எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம குமார கோவிலேருந்து தான் இந்த கோவில், இந்த ஊர்வலம் வந்துட்டுருக்கு. எல்லா வாட்டியும் வந்து நம்ம பூஜா டைமில் தான் இந்த ஊர்வலம் வரும். சின்ன வயசில் எங்கள் அம்மா எங்கள் கதை சொல்லியிருக்காங்க. இந்த முருகன் வந்து வள்ளியை திருமணம் பண்ண போகிறதுக்காக தான் அந்த கதை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் போகும்போது சந்தோஷமாக அனுப்பி வைக்கணும்னு சொல்லி எல்லா கோவில் பூஜை இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இது கலர் மிட்டாய். இந்த முன்னாடி நாங்கள் சின்ன வயசில் இதை யானை மிட்டாய்னு சொல்லுவோம். ஏன்னா இதே மாதிரி ஊர்வலம் வரும்போது மட்டும்தான் இந்த மிட்டாய் எங்களுக்கு கிடைக்கும். அப்போது இந்த மிட்டாய் வந்து கலர் கலராக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி பாருங்கள், கலரே இல்லை, ரொம்ப கம்மியாக லைட் கலராக தெரியுது. கலர் கலராக இருந்ததுன்னா குழந்தைங்கள ரொம்ப ஈர்க்கும். ஆனால் இது வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. இருந்தாலும் குழந்தைங்க ஆசைப்படுறதுக்காக குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன விளையாட்டுகள், பொம்மைகள் இந்த மாதிரி எல்லாமே வரும். அப்புறம் வண்டி அலங்காரம் இதெல்லாம் வந்து முருகர் கல்யாணம் பண்ண முருகரை சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம மக்கள் வந்து இதை வந்து ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணி அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த மாதிரி டான்ஸு, பாட்டெல்லாம் போட்டு பசங்க டான்ஸ் ஆடுறது இப்படி எல்லாமே நிறையவே இருக்கும். இந்த மாதிரி இந்த பலூன் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு வாட்டி வாங்கியிருக்கோம் இந்த பலூன். இது 150 கொடுத்து வாங்கினோம். ஒரு நாளைக்கு தாங்க இருந்துச்சு. இந்த லைட்டிங் அப்படியே ஒரு நாளையிலே போயிடுச்சு அந்த லைட்டிங் எல்லாம். ஸோ இந்த மாதிரி செண்டை மேளம் இந்த மாதிரி எல்லாம் வச்சு ரொம்ப நல்லா அலங்கரித்து போகும் சாமி. எல்லாம் டான்ஸு பாருங்கள், எப்படி டான்ஸ் ஆடுறாங்க அவங்க தான். இதெல்லாம் 2 யானை வச்சுருக்காங்க. இதில் வந்து 3வது யானை. இதில் தான் வந்து முருகரை தூக்கிட்டு வருவாங்க. இதில் தான் எல்லாருமே தீபாராதனை எல்லாம் கொடுப்பாங்க. நிறைய பேர் கொடுப்பாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டோரத்தில் நிறைய பேர் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எல்லாருமே கொடுப்பாங்க. ஏன்னா முருகர் வள்ளியை கல்யாணம் பண்ண போகிற சந்தோஷமாக போகணுக்காக கொடுப்பாங்க. இதையும் திருப்பி வரும்போது வள்ளியை கல்யாணம் பண்ணாமல் தான் வருவாங்க. அது ஏதோ நாரதர் ஏதோ போய் சொன்னதுனால, போய் ஏதோ போய் சொல்லி கொடுத்ததுனால முருகர் வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணாமல் வர்றது. கேரளா சைடு இந்த நிறைய இதே மாதிரி பூஜைகள் கொடுப்பாங்க. முருகர் வருத்தத்தோடு வர்றதுனால பூஜைகள் கொடுத்து சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லுவாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலே வந்து நம்ம முருகர் கோவில்னு பார்த்தீங்கன்னா நம்ம குமார கோவில் தான் ரொம்ப பெருசாக இருப்பார். இந்த பல்லக்கில் வராரு பாருங்க முருகர். நிறைய பேருக்கு வந்து நிறைய இப்போ நம்ம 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 இடத்துல இருக்கிறவங்க வந்து போயிருப்பாங்க. இப்போ வெளியூர் வெளியூர்னு இருக்கிறவங்க வந்து குமார கோவிலை பார்த்துருக்க மாட்டாங்க. ரொம்ப அழகாக இருப்பார் அந்த முருகர். இந்த பல்லக்கில் தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த முருகரை பார்க்க முடியாதவங்க இந்த பல்லக்கில் இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக தான் முருகர், ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். சின்ன வயசில் வந்து நாங்கள் இந்த ஊர்வலத்துக்காக காத்துக்கிட்டே இருப்போம். யானை வரும், மிட்டாய் வாங்கலாம் அப்படின்னதுக்காக. யாருக்கெல்லாம் உங்களோட சின்ன வயசு ஞாபகங்கள் வருதோ அவங்க இதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.